ஏமாற்றி பணம் சம்பாதித்தால் அது எப்படி போகும் தெரியுமா? ஒரு கிராமத்தில் ஒரு சாமியார் வசித்து வந்தார். அவர் ஒரு நாள் தரையில் துண்டை விரித்து சில சீட்டுக்களை பரப்பினார். கூட்டம் கூடி வர, பக்தர்களே, உங்களுக்கு மாபெரும் நற்செய்தி. இதோ என்னிடம் பாவ மன்னிப்பு சீட்டுகள் விற்பனைக்கு உள்ளன. ஒரு சீட்டு 100 ரூபாய். நீங்கள் இதுவரை எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் இதை கொண்டு போனால் நிச்சயம் சொர்க்கத்தில் இடம் உண்டு. இதுதான் அதற்கான நுழைவுச் சீட்டு என்று கூறினார். எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு சீட்டை வாங்க பணம் குவிய சாமியாருக்கு ஒரே குஷி. அடுத்தபடியாக, என்னிடத்தில் இன்னொரு சீட்டும் உள்ளது. நீங்கள் இனி செய்யப்போகும் பாவத்தையும் மன்னிக்கக்கூடிய அந்த சீட்டின் விலை 200 ரூபாய் என்று சொல்லி அதையும் விற்று பணத்தை அள்ளினார் சாமியார். மக்களிடமிருந்து சம்பாதித்த அத்தனை பணத்தையும் சேகரித்து கொண்டு புறப்பட இருந்த சமயத்தில் ஒருவன் வந்து சேர்ந்தான். காசு கொடுத்து 2 சீட்டுகளையும் வாங்கி கொண்டான். வாங்கிய கையோடு சாமியாரை கத்தியை காட்டி மிரட்டி மொத்த பணத்தையும் சுருட்டி கொண்டு ஓடத் தொடங்கினான். அப்போது சாமியார் பயத்தில், டே டே நில்லுடா நில்லுடா என்று கத்தினார். அவன் காதில் வாங்கவே இல்லை. ஓடிக்கொண்டே இருந்தான். வெகு தூரம் சென்று விட்டான். சாமியார் உடனே, உனக்கு நரகம்தான் கிடைக்கும் என்று சாபம் விட்டார். அவன் காதில் அது விழ, நான் தான் 200 ரூபாய் சீட்டையும் வாங்கிட்டேனே, உன் சாபம் பலிக்காது என்றபடி ஓட்டத்தை தொடர்ந்தான். அப்பொழுதுதான் சாமியார் நினைத்தார், மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்தால் அது இப்படித்தான் போகும் என்று மனம் வருந்தி திரும்பினார்.